Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு அரசியல் விமர்சகர் திரு raveendranduraisamy அவர்கள் இணைந்திருக்கிறார். அவரை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் போகலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் தம்பி.
vijay வந்து மதுரையில நிக்க போறாரு. சோ vijay 1,10,000 வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற போறாருன்னு தவெகவினர் தொடர்ச்சியா அங்க போஸ்டரை ஒட்டுறாங்க. திமுகவும் வந்து மதுரையில அவங்களுடைய பொதுக்குழு கூட்டத்தை போடுறாங்க. ஏற்கனவே நம்ம வரலாற்று ரீதியா பார்க்கும்போது எம்ஜிஆருக்கும் மதுரைக்குமான தொடர்பு, இப்படி பல விஷயங்கள் மதுரை நோக்கி வைக்கும்போது vijay ஏன் இப்போ அவங்க நிர்வாகிகள் மதுரையில நிக்கணும்னு ஏன் ஆசைப்படுறாங்க?
சீமான் கிளாரிட்டியோட 234 நிற்கிறேன்னு சொல்றாரு. இவர் எம்ஜிஆர் மதுரைங்கிறாரு. சீமான் எம்ஜிஆருக்கு நினைவிடமே ஆக்கிரமிப்பு தூக்கி தூர போடுங்கிறாரு. அவர் தமிழர் அடையாளம்னு ஒரு உறுதியான நிலைப்பாட்டில் சீமான் இருக்கிறாரு. மு.க. ஸ்டாலின் கூட்டணி தான் வெற்றிக்கு அச்சாரம்னு ஜோதிபாஸ் மாதிரி திருமாவளவன் முதற்கொண்டு வேல்முருகன் வரை யாரையும் விடாம ஒரு கூட்டணியை இன்டாக்டா கொண்டு போறாரு. 45% வாக்குகளை 3 முறை தாண்டின ஒரு கூட்டணி. அது வந்து ஸ்டாச்சுரேட்டட் ஓட்டாகி பாசிட்டிவ் ஓட்டா கூட அது மாறிட்டு நெகட்டிவா வந்த மாறிடுச்சு.
மாறிடுச்சு.
நெகட்டிவ் ஓட்டா வந்த ஓட்டு கூட. இந்த ரெண்டு பேரும் தவிர யாருக்குமே நிலை கிடையாது. சும்மா தெருவில் போஸ்ட் போடுறது, குப்பேன் சுப்பேன், 4 பேரை என்கேஜ் பண்ணி கருத்து கணிப்பு, இந்த மாதிரி டக்கால்ட்டி மோசடி, இதுதான் பண்ண முடியும். ஒரு கிளாரிட்டியான ஸ்டாண்ட் இல்லாதனால இந்த மாதிரி பொய் மாலங்கள், மாய்மாலங்கள், தலைமையில இருந்து சொல்லி போஸ்ட் அவுட்னு சொல்லி போஸ்ட் அவுட் பண்ணி இந்த மாதிரி நேரடி அரசியல் பண்ணாம ஒரு தெளிவான துணிச்சலான தெளிவா ஒரு கிளாரிட்டியோட முடிவு எடுக்க முடியாதனால ஸ்டாலின் கூட்டணி அரசியலை வெற்றி பெறக்கூடிய ஸ்டாலின், தனித்த போட்டியில முன்னேறி கொண்டிருக்கக்கூடிய சீமான் ரெண்டு வர தவிர யாருக்கும் கிளாரிட்டியான ஸ்டாண்ட் இல்லை.
இல்ல vijayக்கும் இல்லைன்றீங்களா?
vijayக்கு இல்லை, vijayக்கு தான் சுத்தமா இல்லை. எடப்பாடியாவது தன் தலைமையில ஒரு அணிங்கிறது ஓரளவு தெளிவு வந்தாலும் யார் யார் இருப்பாங்க என்னென்ன சீட்டுங்கிறதுல தான் தெளிவு இல்லையே தவிர ஒரு அணிங்கிறதாவது மூணாவது அவருக்கு தெளிவாயிட்டு, அவர் தலைமையில அணிங்கிறதுல அவர் தெளிவாயிட்டாரு.
ம் ம் கரெக்ட் கரெக்ட். ம்
அமித்ஷாவும் அவர் தலைமைன்னு சொல்லிட்டாரு.
ம்
அதுல உள்ள கான்ஸ்டியூன்சி யாருங்கிறதுல தான் சிக்கலே தவிர அவர் தலைமையில அணிங்கிறது ஓரளவு சம்வாட்டு ஸ்டாலின் சீமானுக்கு அடுத்தபடி எடப்பாடி கிட்ட தான் தெளிவு இருக்கு.
ம்
vijay தனிச்சு நிற்க போறாரா, கூட்டணி போக போறாரா, இதுதான்.
ம்
அவர் கண்டஸ்ட் பண்ணுவாரா, திரும்பி போக போறாரா?
ஓ, அப்படியே அந்த லெவலுக்கே போறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா. சும்மா அந்த பப்ளிசிட்டிக்காக மேல இருந்து காசு கொடுத்து அடிக்கக்கூடிய போஸ்டர் இது.
ம்
ரசிகரெல்லாம் ஒன்றும் அடிக்கல. அப்போ சேலங்க கோயம்புத்தூர்காரனுக்கு வர விருப்பம் இல்லையா? என்ன போஸ்டர்னாலும் மதுரையில தானே வருது அவருக்கு.
ம்
எல்லாமே மதுரையில மேல இருந்து பணம் கொடுத்து அந்த செட் பண்ணி புஸ்ஸி ஆனந்துக்கு இதுல உள்ள இதெல்லாம் தெரியும். அதனாலதான் புஸ்ஸி ஆனந்த் மீறி vijay எந்த அரசியலும் பண்ண முடியாது.
ம்
அது மட்டும் இல்ல, அந்த அமைப்பு ரீதியாட்டே vijayக்கு பலமா இருக்குது புஸ்ஸி ஆனந்த் தான். ஒரு விஸ்வகர்மா சமுதாயத்தை சேர்ந்தவர், சமூகநீதி பார்வையில அவரை பொதுச் செயலாளரை போட்டதையும் நான் மனமாற என்னைக்கும் பாராட்டிட்டு இருக்கேன்.
ஏன் தலைமையில இருந்து மதுரையில இந்த போஸ்டர் ஒட்டுங்கன்னு ஏன் சொல்லணும்?
மதுரை இந்த போஸ்டர் இருக்குன்னா, மதுரை வந்து சினிமா இதுக்கெல்லாம் ஒரு முக்கியமான இடம்.
Okay sir.
So அங்க போஸ்டர் ஒட்டுறது கரெக்டா இருக்குங்கிறாங்க. இந்த போஸ்டர் ஒட்டுறது வந்து ஒரு அரசியல் ரீதியா ஒரு முடிவெடுத்து அவங்களால நிற்க முடியல, அதனால இப்படி போஸ்டர் மூலமா நிற்க பாக்குறாங்க.
இதுல அது அப்ப நம்ம வெறும் போஸ்டர் பாக்குறதால மதுரையில திரைப்படத்தை தாண்டி அங்க சில எம்ஜிஆர் சில சென்டிமெண்ட்லாம் இருக்கு. எம்ஜிஆர் நின்று வெற்றி பெற்றாரு, எம்ஜிஆர் மதுரை எப்படி பேக் பண்ணுச்சு, அந்த கம்யூனிட்டி எப்படி பண்ணாங்க, இந்த மாதிரி அதுக்குள்ள நிறைய கான்ஸ்பிரசி எல்லாம் வச்சு பேசுறாங்களே இது.
எம்ஜிஆர் 50% பலம் உள்ள ஒரு கட்சியில நாட்டில இருந்து வெளியே வந்தார். இவர் பனையூர்ல 0% தீபா ஜெயக்குமார், சசிகலா அம்மையார் மாதிரி 0% இருக்கக்கூடியவர் வராரு.
ஓகே.
எம்ஜிஆர் 50% வாக்கு பலம் கொண்ட அண்ணா தலைமையில இருந்த முத்தமிழறிஞர் கலைஞரும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் வளர்த்த 1 and 2 வாட்டு கலைஞரும் எம்ஜிஆர் இருந்த ஒரு 50% ரீச் ஆன ஒரு கட்சிக்குள்ள இருந்து வெளியேறி வந்தவர் எம்ஜிஆர்.
ம் ம்
ஒரு முன்னணி நடிகர், திமுகவின் பொருளாளர்.
ம்
இவர் ஒரு முன்னணி நடிகர் மட்டும்தான். 0%ங்கிற லெவல்ல தான் இவர் இருக்கிறார். எம்ஜிஆரையும் அவரையும் கம்பேர் பண்றது எந்த விதத்திலுமே வந்து சரியானதும் இல்லை, பொருத்தமானதும் இல்லை.
ம் ம்
அடுத்தபடியா இவர் கட்சி ஆரம்பிச்சுட்டு லெட்டர் பேடா இருந்தார்.
ம்.
29 39 கேண்டிடேட் கமலஹாசன் மாதிரியே 39 கேண்டிடேட் போடுறதுக்கு தெம்பு இல்லாம, வக்கு இல்லாம, வகை இல்லாம இருந்தவர். இந்த வார்த்தையெல்லாம் அப்படியே அப்படியே போட்டு அது உன்னோட பலகீனத்தை மறைக்கிறதுக்கு நீ ஊரை பண்ணுவ.
ஆனா 26 தான் எங்க டார்கெட் சொல்லியிருந்தாங்களே.
அந்த மாதிரி காதுல பூச்சுத்தின பாண்டேக்கள் இந்த மாதிரி காதுல பூச்சுத்தினால நீங்களா காதுல பூச்சுத்த அனுமதி படுப்பா இன்னும் காதுல பூச்சுத்தின பாண்டேக்கள் நம்பலாம். raveendranduraisamy ஏம்பா நம்பணும்? உன் வீக்னஸை மறைக்கிறதுக்கு நீ லெட்டர் பேடா இருந்துட்டு போன, சிஏ எதிர்ப்போடு இருந்துட்டு போன.
ம் ம்
கமல்ஹாசனுக்கு அந்த வீக்னஸ் இல்ல. 39 கேண்டிடேட் போட்டாப்புல, மணிமணியான கேண்டிடேட்டை 39 பேர் போட்டாப்புல. உன்ட்ட இன்னைக்கு கூட அந்த அளவு கேண்டிடேட் கிடையாது. சோ ஜான் ஆரோக்கியசாமிக்கு டகால்டி வேலை, உன்னோட இயலாமையை மறைக்கிறதுக்கு 2026ன்னு சொல்றது. அதைத்தான் நானும் சொல்றேன். அப்போ எம்ஜிஆர் வந்து கட்சி ஆரம்பிச்சது திண்டுக்கல்ல நின்னாரு. நீ கட்சி ஆரம்பிச்சுக்கிட்டு விக்கிரவாண்டியில போலீஸ் ஸ்டேஷனுக்கு பயந்து, ராமதாஸுக்கு பயந்து களத்தை விட்டு ஓடிட்டீங்க, பார்வையாளரா போயிட்டீங்க. அப்புறம் திரும்ப நான் சொன்னேன், ஈரோடு கிழக்குல நின்னுங்க நல்ல களம்னு. சீமானு கீழே போயிருங்கன்னு அச்சப்பட்டு ஓடிட்டீங்க. சீமானு கீழே ஈரோடு கிழக்குல போயிட்டீங்கன்னா அதுக்கு பிறகு 26ல யார்ட்டையும் பேரம் பேச முடியாது.
ம் ம்
அந்த களத்துக்குள்ள இல்ல. நீங்க பேரம் பேசுறதுக்காக இந்த களங்கள்ல நின்று எக்ஸ்போஸ் ஆயிட்டோம்னா அடிபட்டு போகும்னு அதுக்குள்ள நிக்கல. அது தப்பான அரசியல். இப்போ நீங்க 2024 நிக்காதனால பலம் இல்லாத, பலம் நிரூபிக்காத உங்களை, அன்டெஸ்டட் not proved உங்களை ஒரு பொருட்டா எடுக்காம பாஜகவை எதிர்போட்டு உள்ள பாஜக சேர்ந்தா ஜெயிக்க முடியாது, 2021ல தோத்தது காரணம் பாஜக தான் சொன்ன ஒரு கட்சி கூட ரெண்டாவது இடத்தை உறுதி பண்ணதுக்கு எடப்பாடி பழனிசாமி கூட்டணி போயிட்டாரு. எம் போன்றவர்களோட அந்த அதிரடி அரசியல்லையும் மோடி சீமான ப்ரொஜெக்ட் பண்ணிடுவாருன்னு பாரத் பத குஜராத் டீமு, இந்த பண்டாரி டீமு, இவங்க மூலமெல்லாம் நம்ம முயற்சி பண்ணி ஏதோ நடத்திருமோங்கிறதுல அந்த அச்சத்துல மூணாவது பேருமோன்னு பல நிரூபிக்காத vijay பொருட்டா நினைக்காம பாஜக கூட எடப்பாடியை கை குலுக்கிட்டாரு.
ம்
இப்ப எடப்பாடி பாஜக கூட கை குலுக்கணும் பிறகு நான் தனிச்சு நிப்பேன்னு சொல்றதுக்கு உனக்கு துணிச்சல் இல்லை, உங்களுக்கு தனிச்சு நிப்பேன்னு துணிச்சல் இல்லை.
ம்
பாஜக கூட கூட்டணி இல்லை. அப்ப இன்னும் பாஜக அதிமுக கூட்டணி மக்களவைத் தேர்தலில் பிரேக் ஆனது மாதிரி அதுதான் நம்பிட்டு இருக்காங்க.
ஓ, பிரேக் ஆக நம்புறாங்களா அவங்க? ஓகே. ஆனா அந்த இது பிரேக் ஆகிறதுக்கான அறிகுறி எதுவுமே தெரியலையே.
இனிமே பிரேக் ஆகிறதுக்குள்ள வாய்ப்பு 99.99% இல்லை.
ஆ.
ஏன்னா பிரேக் ஆகி ரெண்டு வாரம் வீணா போனது தெரியும். அதனால இனிமேல் வந்து பிரேக் ஆக மாட்டாங்க.
ம்.
அதான் இது. இப்ப நான் பிரேக் பண்ணிடுவோம்னு என்ன கண்டு பலரும் பரவிட்டு பிஎம்ஓக்கு சொல்லிட்டு இருக்காங்க. யோ, நான் பிரைம் மினிஸ்டர் கிட்ட அண்ணாமலை உழைச்ச 11.4% பலத்துக்குள்ள சீட்டை நயினார் நாகேந்திரன் வாங்கணும். நயினார் நாகேந்திரன் தன்னோட திறமையால நிரூபிக்கணும். திறமையற்றவராட்டு சப்பையா போயிடக்கூடாது நயினார் நாகேந்திரங்கிறத டெல்லி தலைமைக்கு சொல்லிட்டு இருக்கேன். அவங்களும் தலையிட்டு நயினாரை எம்பவர் பண்ணி நயினார் கூட பேச்சுவார்த்தைக்கு அண்ணாமலை அனுப்பி அண்ணாமலை தான் எடப்பாடி கிட்ட டானா அடி நிறுத்தி, பிரைம் மினிஸ்டர் கேண்டிடேட் சீமானும் கிடையாது, உங்களுக்கும் கிடையாது. சீமான் மூணாவது வந்தார் புதுச்சேரியில, நீங்க நாலாவது போனீங்க. இந்த பார்லிமெண்ட் அசம்பிளிக்கு அதெல்லாம் விடாதீங்க. உங்க ஸ்ட்ரென்த் இவ்வளவுதான் 20, எங்க ஸ்ட்ரென்த் 11.4. குறைஞ்சபட்சம் 2 தாமரன்னா 2 தாமரன்னா 4 ரெட்டால நிற்கலாம், 2 ரெட்டால நின்னா ஒரு தாமரை நிற்கணும்னு அவரு அடிச்சு வாங்குவார். இதைத்தான் நான் பண்ணிட்டு இருக்கிறேன். இது எடப்பாடியும் இங்க அமனபிளா தான் போகணும். அண்ணாமலையும் விட மாட்டாரு. நானும் மோடி லாயலிஸ்டா, அது இல்லைன்னா 10% ஓட்டு 26ல வரலன்னா 2029 எடப்பாடி அல்வா கொடுத்துட்டு போயிடுவாரு. அவர் நல்ல குழஞ்சி எடுத்து 20 சீட்டை காங்கிரஸுக்கு ஆஃபர் பண்ணி 2009 எவ்வளவு சொல்லியோ ஜெயலலிதா பாஜக திராட்டில் விட்ட மாதிரி திராட்டில் விட்டுட்டு போயிடுவார். இதை நான் அலர்ட் பண்ணிட்டு இருக்கிறேன். இதுதான் என்னோட நோக்கமா இருக்கே தவிர கூட்டணியை உடைச்சிட முடியும்னு நானும் நினைக்கல, எடப்பாடி நினைக்கல. கூட்டணி தொடர்றதுக்கு தான் அண்ணாமலையை மாத்திக்கிட்டு நயினார் நாகேந்திரன் தலைவரா போட்டிருக்காங்க. பட் vijay தரப்பு கூட்டணி உடைஞ்சிராதா, நம்மளை எடப்பாடி சேர்த்துக்க மாட்டாரான்னு நினைக்கிறாங்க.
ஓகே.
பட் vijayக்கு அப்பா போன்றவங்க வந்து இருந்தாலும் பரவாயில்ல, தனிச்சு நின்று இந்த சந்தர்ப்பவாதிகள் vijayக்கு காசை கொள்ளையடிக்கிறது காத்திருக்கக்கூடிய கூட்டத்தோட தனிச்சு நிற்கிறதோட பாஜகவோட சேர்ந்து எப்படியாவது இந்த பொருளாதாரத்துக்கும் இதுக்கு சேதாரம் இல்லாம ஒரு சீட்டை வாங்கிடலாங்கிறத பாஜகவின் முன்னாள் தலைவர் டாக்டர் தமிழிசை அம்மையார் கிட்ட அவர் வேண்டுகோள் வச்சதுனாலதான் தமிழிசை அம்மையார் வந்து vijay சொல்லட்டுங்கிற கருத்தை சொன்னதாட்டு சொல்றாங்க.
ஓ, இதுதான் திரைமறைவுல நடந்தது.
திரைமுறை தான் நான் விமர்சனம் பண்ணினேன்.
ம்.
அதான் இவரு செல்வாக்குள்ள தம்பி நிர்மல்குமார் சொல்லிட்டாப்புல, சிலம்பட்டுலாம் தம்பிக்கு செல்வாக்குண்டு சொல்லிட்டாப்புல, ஆதவர்ஜுனா சொல்லிட்டாப்புல, இன்னும் ஏன் தமிழிசை பேசிட்டு இருக்காங்க, இது வந்து கெஞ்சுறது மாதிரி இருக்குங்கிற மாதிரி நான் கமெண்ட் அடிச்சேன்னாலும் கூட திரைமறைவில் அவர் வந்து என் பையன் தனிச்சு நிட மாட்டான், எல்லாம் என் பையனுக்கு காசு சொல்லிட்டு போயிடுவானுங்க, முழுக்க சந்தர்ப்பவாத கூட்டம் எனக்கே தெரியும், ஸ்டார் வைப்பானுங்க, காசு வாங்குவானு, என் கையில காசு வாங்கிட்டு மன்றம் நடத்தணும்னு தானே.
ம்.
இப்பவும் இதுவும் காசை வச்சுதான் மன்றம் நடத்திட்டு இருக்காப்புல. சோ அந்த பணத்துல குறியா இருப்பாங்க, கடைசியா தனியா வந்துருவாங்கிற மாதிரி இவர் சொன்னதுனாலதான் அதை vijay சொல்லட்டுங்கிற கருத்தை தமிழிசை சொல்லியிருக்கிறாங்க.
ம்.
பட் ஜான் ஆரோக்கியசாமி அதுல சிக்கலா பாக்குறாரு.
பாஜக கொள்கை எதிரின்னு சொல்லிட்டு அது கூட கூட்டணி போயிட்டோம்னா அது முதல்ல ரொம்ப பேர் கேவலமாயிரும், அசிங்கப்பட்டு போவோம், அடிபட்டு போவோம்னு அவரு கருதுறாரு.
ம். ம்.
தனிச்சு போட்டிடுறதுக்கும் அவங்களுக்கு கேண்டிடேட் இல்லை, ஒர்த் இல்லை, இஷ்யூஸ் இல்லை.
ம்.
இப்போ early bird will catch the ஃபிளைன்னு சீமான் அடிச்சு ஏறுறாரு.
ம்.
எவ்வளவு போல்டா ஏறுறாரு. அப்போ சீமானுக்கு போல்ட்னஸோட எந்த இஷ்யூலையும் ஒரு நின்றுட மாட்டாரு. Fortune favours the brave. Seeman brave, Seeman போல்டான ஆளு.
ம்.
விஜய்க்கு தெரியும் சீமான் போல்டுங்கிறதும் அவர் என்னங்கிறது. இதுக்கு மேல அவரை போய் நம்ம ரொம்ப போட்டு நக்கல் நையாண்டி பண்ண வேண்டியது இல்லை. ரசிகர்களுக்கு தெரியாம இருக்கலாம், விஜய்க்கு தெரியும் அந்த உண்மை.
ம். ம்.
அப்போ சீமானோட கீழே போயிருவோன்னு தான் அவர் ஈரோடு கிழக்குலே களத்துக்குள்ள வரல.
ம்.
அப்போ 2026 சீமானோட கீழே போனா திரையுலகத்துல ஹீரோ, ஹீரோயின்ஸு, ப்ரொடியூசர்ஸ், டைரக்டர்ஸ் எல்லாமே வந்து நக்கலா நையாண்டியா சிரிப்பாங்க. அப்ப அதை தவிர்க்கிறதுக்கு வந்து vijay வரமாட்டாருங்கிறது, வரதுக்குள்ள அளவு கேண்டிடேட் இல்லைங்கிறது, வியாபார கூட்டம் கொள்கை இல்லைங்கிறது, உன்னை சொல்லி பிரச்சாரம் பண்ணிட மாட்டாருங்கிறது, எல்லாத்தையும் மீறி அவர் செய்தா கூட அது உதயநிதி ஸ்டாலினுக்கு அனுகூல சத்துருவாட்டு ரெட்டலை ஓட்டு எடப்பாடி போகக்கூடிய ஓட்டை தான் பலகீனமான ஒருத்தரை தான் பிரிச்சு உதயநிதி ஸ்டாலினுக்கு கூடுதல் அனுகூலம் தான் பண்ணக்கூடிய விதத்துல அமையுங்கிறதுனால அவர் வந்து தனிச்சு போட்டியிட மாட்டாருங்கிறது என்னோட கருத்து.
ம்.
அதனால பாண்டே போன்றவங்கெல்லாம் இல்லாத ஒண்ணுக்காக, வாய்ப்பில்லாத ஒண்ணுக்காக கருத்து கணிப்பு பண்றது தேவையில்லைங்கிற.
இல்ல சார், தனிச்சு போட்டியிட வேண்டாம்னா அவருக்கு ஆப்ஷன் நீங்க சொல்ற மாதிரி பாஜகக்குள்ளதான் வர போறாங்கன்னா கிட்டத்தட்ட அது ஜானகிசாமியோட ஸ்டாண்டு தான். அப்ப தனிச்சு போட்டி இல்லைன்னா அப்புறம் ஏன் இவ்வளவு ஒர்க் பண்ணணும், இவ்வளவு இது பண்ணணும்? நான் அப்பனா அது கிட்டத்தட்ட கட்சியை வாபஸ் வாங்கிட்டு நான் ஒதுங்கிக்கிறேன்னு சொல்ற மாதிரி தானே இருக்கு.
அதுக்கும் வாய்ப்பு உண்டு. ஏன்னா 234 கேண்டிடேட் அவர்கிட்ட இல்ல, இன்னும் இல்ல, கண்டிப்பா இல்ல.
இல்லைன்றீங்களா?
234 வியாபாரிகளை பிடிக்கலாம். நீங்க 39 வியாபாரிகளை பிடிச்சிருந்தா கூட அவன் மக்களவை தேர்தலில் வியாபாரம் பண்ணியிருப்பான். அது அந்த வியாபாரம் 6 தொகுதிக்குள்ள அவன் இன்வெஸ்ட் பண்றது, ஒரு தொகுதியில கிடைச்ச பலத்துக்கு தக்கன ஒரு கூட்டணி கிடைக்கும். அந்த கூட்டணியில தான் எம்எல்ஏ ஆயிரலாம், தனக்கு செல்வாக்கு இருக்கு. 2 கோடி ரூபாய் செலவழிச்சு மக்களவையில ஒரு செல்வாக்க 1 லட்சம் 1.5 லட்சம் ஓட்டை காட்டுனா அந்த ஓட்டை வச்சு சட்டமன்ற தேர்தலில் ஒரு அசம்பிளி சீட்டு கிடைக்கும். அதை 10 கோடி 5 கோடி ரூபாய் செலவழிச்சு அந்த சீட்டை ஜெயித்தரலான்னு பணத்தை வச்சுக்கிட்டு அதிகாரம் செல்வாக்குவான்னு நினைக்கக்கூடிய கூட்டம் உள்ள வந்து இன்வெஸ்ட் பண்ணியிருப்பாங்க.
ம்.
அக்குமுலேட்டிங் பவர், அமாசிங் வெல்த் தான் மாடர்ன் பொலிட்டிக்ஸ்.
ம்.
vijay ரொம்ப ஒரு சுயநலவாதி. தன்னோட சினிமா மார்க்கெட்டுக்கு இன்வெஸ்ட் பண்ணி தான் அந்த மார்க்கெட்டை உயர்த்திக்குவாரு.
ம்.
100 ரூபா இன்வெஸ்ட் பண்ணி மார்க்கெட்டை 1000 ரூபாய்க்கு உயர்த்தினா அந்த இன்வெஸ்ட்மெண்ட் வந்து பிசினஸ் இன்வெஸ்ட்மெண்ட் தான், லாபம் தான். யார் யாருக்கு கொடுக்கக்கூடிய அந்த இன்வெஸ்ட்மெண்ட் லாபம் தான். இன்னைக்கு பிசினஸ்ல கார்பரேட் வேர்ல்ட்ல இதெல்லாம் சகஜம்தான். அப்போ இந்த இன்வெஸ்ட்மெண்ட் அவர் மக்களவை தேர்தலில் இறங்கியிருப்பாருன்னா
இல்ல சார், அப்ப கட்சி அப்பதான் ஆரம்பிச்சு ஓராண்டு ஆகுது, உங்களுக்கு கட்சி கட்டமைப்பு பலப்படுத்தல, நிர்வாகிகள் போடல, அப்ப எப்படி இறங்க முடியும்? அப்ப இறங்குனா இன்னும் அவருக்கு வீழ்ச்சியால போயிருக்கும். அது அந்த ஆபத்துக்கு உணர்ந்து தானே அவர் 26 நோக்கி நகர்றாரு.
அதைத்தான் நான் சொல்றேன். 26ல இன்வெஸ்ட் பண்ணிக்கிட்டு அதை 29ல அறுவடை பண்ணுன்னு ஒரு ஏமாளி இந்த நாட்டுல இல்ல.
ம்.
ஒரு ரூபாய செலவு பண்ண மாட்டான்.
ம்.
நீங்க 24ல இன்வெஸ்ட் பண்ணா 26ல கிடைச்ச ஓட்டுக்கு சீட்டு தரோம், நம்ம செல்வாக்காரன் நமக்கு vijay சீட்டு வாங்கி தந்துருவாரு, அதுக்கு கட்சி டொனேஷன் கூட கொடுக்கலாம், நிக்கலாம், ஆளாகலான்னு 39 தொகுதிக்குள்ளே ஆட்கள் வந்துருவான். அதுல நீங்க குறிப்பிடத்தக்க சீட்டை வாங்கி அதுல 26க்குள்ள அவனை எம்எல்ஏ டிக்கெட்டு தள்ளிடலாம்.
ம் ம்
இப்ப எம்எல்ஏ டிக்கெட்டுக்கு ஒரு தொகுதிக்கு இன்வெஸ்ட் பண்ணி 29ல எப்படி 6 தொகுதி உள்ள ஒரு பார்லிமெண்ட் அவனுக்கு கிடைக்கும்?
ம்
அதுல 6 காம்படிட்டர்ஸ் வரும், அதுல யாருக்கு நல்லா வரும்? இப்ப 39னா 39 பேருக்கும் அவனோட 6 தொகுதிக்குள்ள உள்ள ஒரு சட்டமன்ற தொகுதி கிடைச்சிடும். அவங்க எடுத்த ஓட்டை மையமா வச்சு நல்லா ஓட்டு எடுக்காதவனு தள்ளிடலாம்.
ம்
1 லட்சம் மேல ஓட்டு எடுத்தவனுக்குலாம் ஒரு சீட் வாங்கி கொடுத்துடலாம்.
ம் ம்
அந்த அரசியல் வியாபாரம் நடக்கும். இப்ப நீ அசம்பிளியில பணத்தை போட்டு என்ன சாதிக்க போற? 5 வருஷம்
எம்எல்ஏ ஆகலாம்ல சார், எம்எல்ஏ ஆகலாம்ல.
எம்எல்ஏ ஆகலாங்கிறதெல்லாம் டெபாசிட் கிடைக்குமாங்கிறது கேள்விக்குறின்னு சொல்லும் போது எம்எல்ஏ ஆகலாங்கிறதெல்லாம் சும்மா அந்த பணத்தை போடக்கூடிய அந்த வியாபாரிக்கு தெரியும்.
ம்
ரசிகன் எம்எல்ஏ ஆயிரலாம்னு பேசிட்டு இருப்பானே தவிர அவன்கிட்ட காசு இருக்காது.
ம்
அவன் விஜய்க்கு காசை வாங்கி தான் அவன் போஸ்ட் ஓட்டணும். எம்எல்ஏ ஆகணும்னு வரக்கூடிய வியாபாரி, அவனுக்கு என்ன நடக்குன்னு தெரியும். அந்த வியாபாரத்தை எம்எல்ஏ ஆகணும்னு நினைச்சு எம்பியில தோப்போம், எம்எல்ஏல நம்ம ஆளாயிரலான்னு தான் இன்வெஸ்ட் பண்ணிருப்பான்.
இல்ல ம் இந்த நுணுக்கம் விஜய்க்கு தெரியாதா?
இதுல இன்வெஸ்ட் பண்ணவே மாட்டான்.
கட்சினா நீங்க எப்படிலாம் செலவு பண்ணணும், என்னெல்லாம் பண்ணணும், 234 கேண்டிடேட் ஒரு தொகுதிக்கு எவ்வளோ, எங்கிருந்து பணம் ரொட்டேட் பண்ணணும், யாரை போடணும், இந்த நுணுக்கம் விஜய்க்கு தெரியாதா? விஜய் தெரியலனா கூட ஜான் ஆரோக்கியசாமிக்கு தெரியாதா? ஆதவ் அர்ஜுனாவுக்கு தெரியாதா? எல்லாம் பெரிய பெரிய கட்சியில வேலை பார்த்தவங்க இல்ல சார், இந்த நுணுக்கம் அவங்களுக்கு தெரியும் இல்ல?
இவங்க மற்றவன்லாம் ஏமாளி, நம்ம தான் புத்திசாலி நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இல்ல, மற்றவனும் உங்களை மிஞ்சின புத்திசாலி தான். இது வந்து இது அரசியல் கட்சி இப்ப இதுன்னு சொன்னா கூட இந்த 100 கோடி ரூபா கடன் வாங்கி தரேன், 3 கோடி ரூபா அட்வான்ஸ் கொடுன்னு ஏமாத்திட்டு போவானு இல்ல. அந்த 3 கோடி ரூபா அட்வான்ஸ் கொடுக்கக்கூடியவன் 100 கோடி ரூபா கடன் வாங்கி தந்தலாம், 100 கோடி ஏமாத்திட்டு போலான்னு நினைக்கக்கூடியவன் தான் 3 கோடி ரூபா அட்வான்ஸ் கொடுப்பான். இந்த மாதிரிப்பட்ட ஒரு அரசியல் தான் விஜய்க்கு அரசியல்.
ம்
அது ஒரு கொள்கை சார்ந்த அரசியல் இல்ல.
ம்
சீமான் சொல்ல மாதிரி கருவாட்டு சாம்பார் தான்.
ம்
நீங்க வந்து இலவசங்களுக்கு ஆதரவா கொள்கையை சொன்னீங்க, இலவசங்களை ஆதரவா பேசுனீங்க. இதே சர்க்கார் படத்துல இலவசங்களை எடுத்து எல்லாம் உடைச்சு போடுவீங்க. சீமான் இன்னைக்கு இலவசத்துக்கு எதிராக பண்றான்னா அவன் கொள்கை உள்ளவன்.
ம்
ஏன் தமிழ் சமுதாயம் இவங்கிட்டையும் கையேந்தி நிற்க கூடாதுங்கிற கொள்கையில நிற்கிறான் அவன் சீமான்.
ம்
அங்கேயே இலவசம், இங்கே இலவசம், அங்கேயும் ஊழல், இங்கேயும் ஊழல், அங்கேயும் டாஸ்மார்க், இங்கேயும் டாஸ்மார்க். இன்னைக்கு எல்லாரும் சமூக வலைத்தளங்கள டாஸ்மார்க் டாஸ்மார்க் டாஸ்மாக்னு திமுக அடிக்கும் போது சீமான் அது அப்படிதான்ப்பா, என்ன நீ நடுநிலையாளம்னா அதுவும் அப்படித்தான் இருந்து அதை புரிஞ்சுட்டு பேசுப்பான்னு ஒத்த அடி பாண்டைகளோட கிரெடிபிலிட்டியை அடிச்சு தூக்கிட்டாப்புல சீமான்.
ம்
சோ இன்னைக்கு சீமான் ஒரு விஷயத்த சொல்றாருன்னா, இலவசங்கள் கூடாதுன்னு சொன்னாருன்னா அவர் கொள்கை அடிப்படையில தன் இனம் சார்ந்த ஒரு பாலிசில இருந்து அவர் வராரு. நீங்க இலவசங்கள் வேணும்னு சொன்னீங்கன்னா எடப்பாடியோட கூட்டணி போலாங்கிற ஆசையில வாரீங்க.
ம் சார், இதுல இப்போ நம்ம திரும்ப அந்த மதுரையை ஒட்டி பேசும்போது இப்போ ஏற்கனவே முக்குலத்தோர் வாக்கு வங்கி அதிமுக கிட்ட இருந்தது. இந்த ஓபிஎஸ் சசிகலா இந்த பிரிவுக்கு அப்புறம் கொஞ்சம் பெரிய அளவுக்கு திமுக நிறைய ஷிஃப்ட் ஆயிருக்கு. இப்ப திமுகவும் மதுரையை டார்கெட் பண்ணி அங்க ஒரு மூர்த்தி மாதிரியே ஒரு ஆளை எமர்ஜ் பண்ணி அந்த மாதிரி விஷயங்களை பண்றாங்க. இப்ப விஜயும் வந்து அங்க போகும்போது ஒரு அந்த வாக்குகளை அது வந்து ஒரு ஃப்ளோட்டிங்கா இருக்கு இப்போதைக்கு, அது அதிமுக கிட்ட இல்ல, அதுல இருந்து நம்ம ஒரு ஷேர் எடுக்கணும். vijay ஏதாவது சமூக ரீதியா அதை கணக்கு போடுறாரா?
எந்த கணக்கும் கிடையாதுங்க. இப்படி போஸ்டர் போட்டா எடப்பாடி பயந்து போய் சீட்டு தந்துருவாருன்னு கணக்குங்க. அதே ஒரே கணக்கு தாங்க. இலவசங்களுக்கு ஆதரவா இருக்கிறது, கொடநாடு கொலையை பற்றி பேசல, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசல, இதெல்லாம் சீமான் பேசுறாரு, தனிச்சு போவார் நான் சொன்னேன். அதுக்கு ஒரு காரணமா இலவசங்களை எதிர்த்து பேசுறதுன்னு சொன்னேன். நீங்க இலவசங்களுக்கு ஆதரவா பேசுறீங்க, கொடநாடு கொலையை பற்றி பேசல, தூத்துக்குடி துப்பாக்கி சூடை பற்றி பேசல. அப்போ உங்களுக்கு இன்னும் உங்களை நம்பி நீங்க கட்சி ஆரம்பிக்கல, எடப்பாடி பழனிசாமி நம்பி கட்சி ஆரம்பிச்சிருக்கீங்க. அவரு உங்களோட பிஜேபி பெட்டர்னு பலம் நிரூபிக்காத உங்களை பொருட்டா மதிக்காதனால கச்சக்கால் அடிச்சிட்டு இருக்கீங்க. எப்படியாவது என்னத்தையாவது பண்ணி எடுத்து எடப்பாடி பயந்து நம்மளை இது பண்ண மாட்டீங்களா தான் உங்களுக்கு நோக்கம்.
இல்ல சார், அப்ப எடப்பாடி நம்பிதான் கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னா அவங்க இந்த முன்னாடி பேசினப்பவே சேர்ந்துருக்கலாம்ல. அப்ப ஏன் சேராம விட்டா ஒரு பாஜக போற வரைக்கும் ஏன் அதை அலோவ் பண்ணாங்க? அவர் எடப்பாடி தான் வேணும்னா அப்பவே எந்த கண்டிஷனா இருந்தாலும் விட்டுட்டு வரதுக்கு சேர்ந்துருக்கலாம்ல அவர்கிட்ட போய்.
பலன் நிரூபிக்காதவங்க ரொம்ப பேராசைப்பட்டுட்டீங்க.
ஓகே.
அவரு உங்களை ஒரு அளவு உயரத்துக்கு வச்சிருப்பாரு. பலன் நிரூபிக்காதவர் அடையாள அரசியலுக்கு.
ம்.
சீமான் 30 சீட்டுக்கு தான் vijay வச்சிருந்தாரு.
ம்.
அப்போ 30 சீட்டு கொடுப்போன்னு என்கிட்ட சொல்லும் போதே ரிஷின்னு ஒரு சீமான் மேல பக்கத்துல உள்ள பிராமண சமுதாய தம்பி, அண்ணே 30 கொடுத்தா உங்க இமேஜ் பாதிக்கும்னே, அடையாள அரசியலுக்கு 20க்கு மேல கொடுக்க முடியாதுன்னு லிட்டரலி வெப்ட் வித் சீமான், 20க்கு மேல கொடுக்காதீங்கன்னு அவன் சொன்னாப்புல.
ம்.
சோ நீங்க பலன் நிரூபிக்காம 1000 பந்தாக்களையும் அதையும் வந்து பலூன் அப்படியே பறக்க விடலாம். பலன் நிரூபிக்கலங்கிறத ஊசியை வச்சு ஓரமானும் குத்தி அதை பொட்டி தெறிக்க விட்டுருவான். அதுதான் நிலைமை.
ம்.
அப்ப நீங்க இந்த பந்தாக்கள் இதெல்லாம் பண்றது எடப்பாடி பயந்துட மாட்டாரா, நமக்கு கூப்பிட்டு சீட்டு தந்துட மாட்டாராங்கிற நோக்கமே தானே தவிர தனிச்சு நிற்கக்கூடிய நோக்கம் இல்லை.
ம்.
அதனாலதான் பாஜகவோட கூட்டணி கிடையாதுங்கிற வார்த்தையை நீங்க சொன்னீங்க.
ம். இப்ப vijay சரி, இப்ப நீங்க சொல்ற மாதிரி இவ்வளவு எந்த கணக்கும் இல்ல போஸ்டருக்குலாம், அப்ப vijayக்கு எங்கதான் செல்வாக்கு இருக்கு, அவர் எங்கதான் நிக்க வாய்ப்பு இருக்கு, அந்த அந்த அதை எப்படி நம்ம இது பண்றது?
எங்க நின்னாலும் டெபாசிட் கிடைக்காதுங்க. அவர் ஒண்ணும் நிற்க மாட்டாரு, கிடைக்காதுங்க.
vijayக்கே டெபாசிட் கிடைக்காதா?
நீங்க வந்து ஒரு வேளையில ராமதாஸ் vijay காம்பினேஷன் வந்தோன்னா சிதம்பரம், விருத்தாச்சலம், தென் புவனகிரி இங்கே தான் ஜெயிக்கலாம், வாய்ப்பு வந்துடும்.
ம்.
ஃபர்ஸ்ட் ஆர் செகண்ட் வந்துருவார். நான் தெளிவா தாங்க சொல்லுவேன். திருவொற்றியூர்ல சீமான் மூணாவது போவார் நான் சொன்னேன். திருவொற்றியூர்ல சீமான் மூணாவது போவார் நான் சொன்னேன். சீமானே எனக்கு அண்ணனே சொல்லலைன்னா யாரு நான் ஜெயிப்பான்னு சொல்லுவான்னு கேட்டாரு. நாம் தமிழர் தம்பிகள்லாம் என்ன கடுமையா சாடினாங்க. இதே Ravindra Duraisamy Dinakaran fighting candidate neck to neck இருக்குன்னு சொன்னேன். கமல்ஹாசன் ஃபைட்டிங் கேண்டிடேட்னு சொன்னேன். அதே vijay வந்து ஃபைட்டிங் கேண்டிடேட்டா வரணும்னாலும் வெற்றி வாய்ப்பு வரணும்னாலும் டாக்டர் ராமதாஸ் அவரை ப்ரொமோட் பண்ணிட்டாருன்னா அது வந்து மும்முனை போட்டியில அவருக்கு சிதம்பரம், விருத்தாச்சலம், இந்த மாதிரி புவனகிரி போன்ற தொகுதிகளில் ஜெயிக்க முடியும்.
இல்ல சார், இவ்வளவு மாஸ் இருக்கிற நீங்க சொல்ற மாதிரி எந்த கம்யூனிட்டி பேக் இல்லாம ஒரு கேஸ்ட் நியூட்ரல் லீடரா எமர்ஜ் ஆயிட்டு இருக்கிற vijay அவரே ஜெயிக்க நின்னா வெற்றி பெற முடியாதுன்றதுக்கு எப்படி இதை டீகோட் பண்றீங்கன்னு எனக்கு புரியல.
டெபாசிட் கிடைக்காதுங்க. தனிச்சு நின்னா சும்மா பேசிக்கலாம், தனிச்சு நிக்க போறதில்ல. அவருக்கும் தெரியும் சர்வே எடுத்தா டெபாசிட் கிடைக்காதுன்னு வரும். எந்த சர்வே எடுக்கணும் தெரியுமா?
ம்.
ஏதாவது ஒரு வெளிமானத்துல உள்ள ஒருத்தங்கிட்ட என்கேஜ் பண்ணி தெரியாம நீ எடுத்து கொடு, நீ கரெக்டா எடுத்து கொடு, இவ்வளவு பணம் கொடுக்கணும். நீங்க அந்த சர்வே ஆதவ் அர்ஜுனா ரெட்டி கிட்ட கூட சர்வே எடுத்தா vijay ஏமாத்துவான், பாண்டியிட்ட கொடுத்தா vijay ஏமாத்துவாப்புல. சம்பந்தமே இல்லாத ஒருத்தர்கிட்ட கொடுத்து சர்வே எடுத்தா vijayக்கு டெபாசிட் கிடைக்காதுங்கிறது தெள்ள தெளிவா வரும்.
ம்.
ஏன்னா கமலஹாசன் தென் விஜயகாந்த், இதுல விஜயகாந்த் வெற்றி பெற்றாரு. விஜயகாந்த் வெற்றி பெற்றாருன்னா அந்த வெற்றிக்கு காரணம் பாமக எதிர்ப்புல அவர் ஒரு ஆளாயிட்டாரு.
ம்.
நீ வளவளா குளவளா வெண்டைக்கானா எவன் ஓட்டு போடுவான்?
இல்ல, அவர் ஜூன்ல இருந்து இனிமேதான் நாங்க அதை பண்ண போறோம், இனிதான் வியூகமே இருக்கு, இனிமே பாருங்கன்றாங்கல்ல. அதை பார்க்காமயே நம்மள இப்பவே ஒரு முடிவு வர்றது சரியா இருக்குமா சார்?
ஏன்னா ஏற்கனவே நாங்க பார்த்துட்டோம்ல, நீங்க தலைவா தலைவா படத்தை ஜெயலலிதா அடிச்சாங்கிறதுக்காக கோயம்புத்தூர்ல போய் மோடியை பார்த்தீங்க.
ம்.
ஜெயலலிதா 6% ஓட்டு ஜெயலலிதா கூட்டிட்டு, அப்ப பலம் நிரூபிக்காத vijay வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு முத முத நிரூபிச்சு காட்டினவங்க ஜெயலலிதா அம்மையார் தான். நீங்க 2011 அனில் மாறி உதவுனாரு, எம்ஜிஆர் 67 மாறின்னு எஸ் ஏ சந்திரசேகரன் வார்த்தையை விட்டாரு.
ம்.
அடிச்சு தகர்த்து ஒண்ணுமில்ல விஜய்னு நிரூபிச்சாரா இல்லையா? தரவு தானே பாண்டே, தரவு தானே சவுக்கு சங்கர், நான் பொய் சொல்லலையே.
ம்.
அதே மாதிரி நீங்க விக்கிரவாண்டியில வந்து எலெக்ஷன் டைம்ல கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்தீங்க. கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்க்கும்போது நீங்க சமூக வலைத்தளங்கள்ல நோட்டா ஜெயிக்க போகுது. நீங்க அட பாவிகளா, நோட்டாவுக்கு விக்கிரவாண்டியில முன்ன விட ஓட்டு குறைவு. உங்களுக்கு 1 கோடி மெம்பர்ஸ் இருக்கான், விக்கிரவாண்டியில 50,000 மெம்பர் இருக்கான்னா ஈர மண்ணு எருக்கட்டி சாம்பலும் தான் உங்களுக்கு விக்கிரவாண்டியில தேறிச்சு, ஒன்னும் தேரல. இது வேற சீமான் வேற அங்க ஏமாந்தாரு. நானும் என் தம்பியும் சேர்ந்தோம்னா உதயநிதியை விடுவோமான்னாரு. என்ன ஆச்சு விக்கிரவாண்டியில? அதே சீமான் வந்து ஜெகதீஸ்வரன் அவருக்கு இதை பதிலா சொல்றேன். அதே சீமான் வந்து ஈரோடு கிழக்குல vijay ஒரு ஆளா பலம் போகாம இடம் போனா நடுப்புல போய் அடிபட்டு போய் விழுந்துருவாங்கன்னு சொல்லிக்கிட்டு அஜித்னா பைக்கு சீமான் சின்ன மைக்கு, அஜித்துக்கா விழுந்துன்னு சொல்ல வரல, இது விஜய கடுப்பேத்ததுக்கு தான் அதை சொன்னது. இனியெல்லாம் ஒண்ணு இல்லப்பா, அஜித்னா பைக்கு சீமான் சின்ன மைக்கு நாங்க ஓட்டு கேட்போன்னு 16% வாக்கு எடுத்தாரு.
ம்.
அங்க 1% அதிமுக ஓட்டு தான் 36% இருந்தே சீமானு கிடைச்சது விக்கிரவாண்டியில. ஹீரோவா நின்று பெரியார் மண்ணல்ல பெரியாரே மண்ணுன்னு அடிச்சாரு. இது திப்பு சுல்தானை புகழ்ந்து பழனி பாபா புகழ்ந்து ஹீரோவன்னு எடுத்தாரு, 16% ஓட்டு எடுத்தாரு. ஹீரோவா நிக்காம நானும் என் தம்பி விஜயும் சாந்தா உதயநிதி ஸ்டாலினை தடுத்துறோம்னா அது யாருமே சீரியஸா எடுக்கல. உதயநிதி ஸ்டாலின் விஜய லெப்ட் ஹேண்ட்ல விக்கிரவாண்டில தள்ளி விட்டுட்டாரு.
ம்.
கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்ததுக்கு எந்த எஃபர்ட்டும் இல்லை. அப்போ நீங்க இதெல்லாம் தாண்டி நீங்க வரணும்னா விஜயகாந்த் கமல்ஹாசன் மாதிரி பலத்தை நிரூபிங்க, அதுக்கப்புறம் உங்களை நான் மதிச்சுட்டு போறேன்.
இல்ல சார், இப்ப என்னன்னா நீங்க விஜயகாந்துக்கு நீங்க இல்லாதது அப்படி என்ன vijay கிட்ட இல்ல, விஜயகாந்துக்கு அதே மவுஸ் இவருக்கு இருக்குல்ல சார். அதே நிர்வாகிகள் நீங்க சொல்ற மாதிரி இன்னொரு ஒரு 6-7 மாவட்டத்துக்கு தான் மாவட்ட செயலாளர் போடணும், எல்லா மாவட்டத்துக்கும் போட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 3.5 லட்சம் நிர்வாகிகளே இருக்காங்கன்னு தாவேக்கால சொல்றாங்க. இவ்வளவு பேர் இருந்தும் அவங்க யாருமே அது விஜயே டெபாசிட் வாங்க மாட்டாங்கன்னு சொல்றது அது தனிப்பட்ட காழ்ப்புணர்ச்சியில் சொல்ற மாதிரி இருக்கே சார்.
vijay டெபாசிட் வாங்க மாட்டாருங்கிறது தோத்து போவாருங்கிற அதை நான் இது படுத்ததான் சொன்னேன்.
இல்ல தோல்வியே கூட நான் வச்சுக்கிறேன், அதுக்கு அதுவே எப்படி விஜயகாந்தாலே வெற்றி பெற முடியுதுன்னா ஏன் விஜயால வெற்றி பெற முடியாது?
சரி, விஷால வந்து திமுக கேண்டிடேட்டா போட்டுட்டாங்க, vijay எங்க ஜெயிப்பாரு?
vijay சார், vijay அப்படின்னாலும் விஜய்க்கு இருக்கிற மவுஸ் இருக்குல்ல சார். vijay ஸ்டார் கேண்டிடேட் இல்ல sir.
திமுக Vijay star candidate Kamal Haasan ஜெயிக்கலையே, ஸ்டார் கேண்டிடேட் இது ஆர்கே நகர்ல ஜெயித்தவர் கோயில்பட்டியில் ஜெயிக்கலையே.
ம். சார், இன்னைக்கு கமலாக்கு இருக்கிற ஃபேன் பேஸை விட விஜய்க்கு இருக்கிற ஃபேன் பேஸ் அதிகம் இல்லை சார்?
ஃபேன் பேஸ் மட்டும் ஓட்டாகாது. சிவாஜிக்கு இல்லாத ஃபேன் பேஸா பல நிரூபிக்காத சிவாஜி ஜானகியை சொல்லிக்கிட்டு
ஆனா இவங்க சிவாஜியோட ஒப்பு இல்லை, அவரை எம்ஜிஆரோட தன்னை நினைச்சுக்கிறார் vijay.
அது அவர் விருப்பம்.
ஓகே
பேசுறதுல அதுல என்ன தப்பு இருக்க போகுது?
ஓகே.
அவரு என்டிஆர் கூட கூட ஒப்பிடலாம். அதனால என்ன ஆகி போச்சு?
ம்
இன்னைக்கு நீ 0% தானே.
ம்
இன்னைக்கு நீ தீபா ஜெயக்குமார், தென் சசிகலா அம்மையார் தானே.
சார் இல்ல இல்ல, தீபா சசிகலாவோட vijay ஒப்பிடலாமா சார்? எவ்வளவு ஒரு கிரௌடு கூட்டம். தீபா அவ்வளவு பெரிய மாநாடு போட்டாங்களா சார்? சசிகலா அவ்வளவு பெரிய மாநாடு போட்டாங்களா சார்?
இன்னைக்கு உங்க ஸ்டேச்சர் இதுதான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. இதை நீங்க நிரூபிச்சாதான் உங்களுக்கு ஓட்டு. நிரூபிக்காம பேசுறது வந்து வெறும் பேச்சு. 8.2 சீமான் எடுத்தது ரியல்.
ஓகே.
உங்களால 214 போட முடியாதுன்னு உங்களை அடிக்கிறேன். நீங்க நிக்கவே மாட்டீங்கன்னு உங்களை அடிக்கிறேன்.
சார், சீமான் 15 வருஷத்துக்கு அப்புறம் தான் 8% வந்திருக்காரு. vijay முதல் தேர்தல்லயே அந்த இடத்த தாண்டிடுவாருன்றாங்க சார். அது 8%லாம் அவர் டபுள் டிஜிட்டே போயிடுவாங்கன்றதான கணிப்பே.
கேண்டிடேட்டே போட மாட்டார், களத்துக்குள்ளே நிக்க மாட்டாதவரை பற்றி நீ இந்தியா டுடே மணியும் ரங்கராஜ் பாண்டேயும் டக்கால்ட்டியா ஒருத்தனுக்கு ஒருத்தன் தோலை அடிச்சு vijay வந்துருவாரு vijay வந்துருவாரு இன்னும் நீங்க பேசி சந்தோஷப்பட வேண்டியதான்ப்பா. ஒரு புண்ணாக்கு நடக்க போறதில்ல. 214 vijay போட போறதில்ல. vijay கண்டஸ்ட் பண்ணதும் சந்தேகம் தான்.
இல்ல சார், இப்போ களத்துல அது எப்படி இருக்கும்னு நீங்க எனக்கு சொல்லணும் இல்ல. இப்ப நீங்க வந்து vijay வரமாட்டாரு, டெபாசிட் வாங்க மாட்டாருன்னா களத்துல அவங்க சில டேட்டாவோட சொல்றாங்க, களத்துல இங்கெல்லாம் வாய்ப்பு இருக்கு, இதெல்லாம் வாய்ப்பு இருக்கு. அப்ப நீங்களும் அதை சொல்லணும் இல்ல.
எங்க அவரு விக்கிரவாண்டியிலே அவரு செல்லா காசுன்னு உதயநிதி ஸ்டாலின் அவர் நிரூபிச்சிட்டாரு.
அவரு 2026 தான் தேர்தல் களம்னு சொல்லிட்டாரு.
அது அவரு சும்மா காதுல பூ சுத்தினவங்கிட்ட சொல்லுவாரு. அது ரங்கராஜ் பாண்டே காதுல பூ சுத்தினா அவரு நம்பலாம், இந்தியா டுடே மணிக்கு காதுல பூ சுத்தினா நம்பலாம். நான் நம்பலன்னு அவுட்ரேட்டா அடிச்சிட்டனே.
இப்போ இந்த அவர் வந்து தன்னை கிட்டத்தட்ட ஒரு எம்ஜிஆர் ஆக முடியலன்னா கூட அந்த எம்ஜிஆர் மாடலை நோக்கி நகர்றாரு அப்படின்னு சில பார்வைகள் சொல்றாங்க.
எங்க அவர் நிக்கவே மாட்டாருங்க. சீமான்ட்ட தோத்து போவோன்னு பயந்து களத்தை விட்டே ஓடிடுவாருங்க. துணிவு வாரிசு படம் வரும்போது என்ன சொன்னாரு? எனக்கு நான் தான் போட்டின்னு சொன்னாரு. துணிவு படம் வாரிசை தாண்டி இருக்கிற அச்சம் அவருக்கு வந்துட்டு
நிக்காதுக்கு தான் இவ்வளவு வேலை பாக்குறாங்களா சார்? கொஞ்சம் நம்ம அதுல ஒரு அது நிக்க ஒரு லாஜிக்கா பார்ப்போமே, அதுல நிக்காதுக்கு தான் இவ்வளவு வேலை பார்த்துட்டு இருக்காங்களா?
கண்டிப்பா நிக்க மாட்டாருன்னு நான் சொல்றேங்க. நிப்பாருன்னு என்கிட்ட சொல்லக்கூடிய அரசியல் விமர்சகர்கள் உங்களை விட்டுறேன்.
ஓகே.
நீங்க ஒரு ஆங்கர்.
ம்
ரங்கராஜ் பாண்டேயோ இவரோ வரட்டு, நானும் அவரும் பேசட்டு, நான் ஏன் நிக்க மாட்டாரு, என்னென்ன மோசடி ஃப்ராடு பண்ணிட்டு இருக்காருங்கிறத நான் சொல்லட்டு, அவரும் அவர் கருத்து கணிப்பாளர்.
ம்
நிக்காதவரை பற்றி கருத்து கணிப்பு போட்டாதான் அவருக்கு வியாபாரம் ஓடும்.
ம்
அப்ப நான் நிக்க மாட்டாருங்கிறத நான் தெளிவா சொல்றேன்.
ம்
இதையும் தாண்டி நின்னாருன்னா தந்தை பெரியார் சொன்ன மாதிரி கடவுள் முன்ன வந்தா இருக்காருன்னு சொல்லிட்டு போறேன்.
ம்
எனக்கு மொச பிடிக்க மூஞ்சிய பார்த்தா தெரியாதான்னு சொல்றேன். 39 போட முடியாதவரா 234 போட்டு கொடுவாரு.
இல்ல என்னன்னா நீங்க கரெக்ட், எங்கன்னா ஒரு 39ல இல்ல நிக்கவே இல்லன்னு சொன்னவரை நீங்க நிக்கல நிக்கலன்னு பயந்து போயிட்டாரு பயந்து போயிட்டாரு சொல்றீங்க.
கூரை ஏறி கோழி பிடிக்காதவனா வானை ஏறி வைகுண்டம் போயிடலாம் சார். அது அவருக்கு ஏலாம உங்களை ஏமாத்துறாரு.
சொல்லிட்டாரே இல்ல. ம்
ரங்கராஜ் பாண்டையும் இந்தியா டுடே மணி ஏமாறலாம், raveendranduraisamy ஏமாற தயார் இல்ல.
ம் இல்ல அதுதான் அங்கதான் சார் அவரே சொல்றத நீங்க தப்பா இன்டர்பிரேட் பண்ணிக்கிறீங்களான்னு நான் கேக்குறேன்.
இல்ல ஏன் இன்டர்பிரேஷன் தான் கரெக்ட்ங்கிறது அவரு 214 போட்டுட மாட்டாருன்னு தெரிய வரும்போது உங்களுக்கு தெரியும்.
இப்ப அவங்க vijay சார் தரப்புல இருந்து வைக்கிறதே ஈவன் உங்களுக்கே சொல்ற உங்க மாதிரி ஆட்கள் அவங்க சொல்றது என்னன்னா vijay நிக்க மாட்டாரு, vijay வந்து அதிமுகவை நம்பி இருக்காருன்னு நீங்க இப்படி சொல்றதே அவர் மேல ஒரு தனி, அவர் மேல அவரை பார்த்து பயப்படுறதுதான் அப்படின்றாங்க அவங்க.
எங்க உண்மையா பொய்யான்னு கத்திரிக்காய் அமுத்துனா சந்தைக்கு வந்துட்டு போகும். நீ என்ன வேணாலும் இப்ப சொல்லிட்டு போ, நான் சொல்றதான் இறுதியில நடக்கும், நிக்க மாட்டே நீ, அவ்வளவுதான்.
ம் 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 இதுல vijayக்கு பேக், முக்கியமா அந்த பேக்கிங் கம்யூனிட்டி, vijay இந்த கம்யூனிட்டி எல்லாம் பேக் பண்றாங்க
இதுல அதுல வேற மாற்றப்பட்ட கருத்துக்கே இல்ல. எங்க நிக்கவே போறது இல்லைங்க. ரிட்டர்ன் பேக் தான். நீ வந்து நிக்க
சார். நிக்கவே போறதுல நீங்க டிக்ளேர் பண்றீங்களா சார்?
நிச்சயமா 214 போட்டுவிட மாட்டார்.
234 போட்டு அப்ப எங்கதான் போவார்? திமுக வாய்ப்பு இல்ல, எங்க போவார்?
210 திருப்பி போவார், அவ்வளவுதான்.
உள்ள கட்சியை கலைச்சிட்டு திரும்ப படத்துக்கே போயிடுவாருன்றீங்களா?
எங்க 214 போட்டுவிட மாட்டாருங்க. அதுக்குள்ள காரணங்களை சொல்லிட்டேன்.
ஓகே.
அப்படியே 214 போட்டாலும் போயர், ஒட்டர், தொட்டிய நாயக்கர், அருந்ததியர், இந்த சிறிய எண்ணிக்கை சமூகங்கள், பொலிட்டிக்கல் அதிகாரம் இல்லாத சமூகங்கள் இப்படின்னு ரெட்டலைக்கு ஓடக்கூடிய வாக்கை தான் பிரிப்பாரு. அது உதயநிதி ஸ்டாலினுக்கு பண்ணக்கூடிய நன்மை.
ம்
உதயநிதி ஸ்டாலின் மேல வன்மத்திலும் காட்புணிச்சிலும் கட்சின்னு ஆரம்பிச்சுட்டாரு.
ம்
அதுல தப்பான ஆலோசனைகளால 2024 பலம் நிரூபிக்கிறதுக்கு பதிலா பலம் நிரூபிக்காம விட்டுக்கிட்டு இப்ப திணறாரு.
ம் ம்
இப்பதான் அவர் பலம் நிரூபிக்கணும்னா 39 இல்லாதவர் 234 போட்டுவிட மாட்டாரு.
ம் ம்
முழுக்க வியாபார கூட்டம் இது, நீடிச்சு நிலைக்கக்கூடிய கட்சி இல்லை. அதனால இன்வெஸ்ட் பண்ண வரமாட்டான். அவரு 200 கோடி ரூபாய் எடுத்து வச்சு போட்டாலும் கூட அந்த 200 கோடி பணத்தை செலவழிச்சு சொந்த காசுல சூன்யம் வச்சது மாதிரி உதயநிதி ஸ்டாலினுக்கு தான், ஸ்டாலின் தான், உதயநிதி ஸ்டாலின், ஸ்டாலின் கனடால் அவருக்கு தான் அந்த நன்மை நீங்க செய்வீங்க.
ஸ்டாலின். ம் ம்
திமுக எதிர்ப்பு ஓட்ட அண்ணா திமுக எம்ஜிஆர் ஜெயலலிதா ஓட்ட விஜயகாந்த் கமலஹாசன் இவங்க எல்லாம் பிரிச்ச மாதிரி நீங்களும் பிரிச்சு அந்த நன்மையை தான் செய்ய வேண்டியது இருக்கும்.
இல்ல இதுல அதிமுக வாக்கை ஏன் அவர் பிரிக்கணும்? திமுக வாக்கை அவர் பிரிக்க முடியாதா?
திமுக வாக்குங்கிறது அதிகார பலத்துல இருக்கக்கூடியவங்க.
ஓகே.
இவருக்கும் திமுகவுக்கும் 2011 ஸ்நான பிராப்தி இல்லை. சிவாஜி கட்சி ஆரம்பிச்சா திமுக வாக்கு பிரிப்பான்னா சொல்லிட்டு இருந்தவங்கலாம் 89 என்னன்னா ஹையஸ்ட் ஓட்டு கலைஞர் எடுத்துட்டாரு, சிவாஜிக்கு ஓட்டே இல்லைன்னு ஆயிப்போச்சு.
ம் ம்
பலன் நிரூபிக்காத சிவாஜிக்கு ஓட்டே இல்லைன்னு ஆயிப்போச்சு.
ம்
ஜானகி பின்னாடி நின்று காங்கிரஸ் ஓட்டும் குறையல, திமுக ஓட்டும் குறையல. எல்லாம் சொன்னா சிவாஜி கட்சி ஆரம்பிச்சா திமுக ஓட்டை பிரிச்சிரும்னு.
ம்
ஏன் அதை சொல்றோம்னா 2011 இருந்தே 15 வருஷமா திமுகவுக்கும் vijayக்கும் சம்பந்தமே இல்லை.
ம்
15 வருஷமா சம்பந்தமே இல்லை. இப்பதான் அதிமுக காரங்க தெரியாம vijay பற்றி பேசி அவர் ஆளாக்கி விடுறாங்க.
ம்
அவங்களுக்கு வேற ஆள் இல்லாம அதிமுக ஆதரவாளர்கள் பாண்டே போன்றவர்கள் பேசி ஆளாக்கி விடுறாங்க. இதுல எடப்பாடிக்கு கெட்ட காலத்துல நல்ல காலம் என்னன்னா vijay நிக்க போறதில்லை. நின்னா எடப்பாடிக்கு vijayாலேயே பாமர மக்கள் வாக்குகள் வந்து ஒரு குறிப்பிடத்தக்க அளவு காலியாகும்.
இப்போ ஒருவேளை இந்த சைடுல ஒரு வலுவான தலைமை அதிமுக தரப்புல இல்லாதனாலதான் அந்த வாக்கை உடைப்பாருன்னு நினைக்கிறீங்களா?
அந்த வாக்கை வந்து ஓகே, கிரௌட் புல்லருங்கிறதும் எடப்பாடி கிரௌட் புல்லர் இல்லைங்கிறதும் விஜயால அதிமுக வாக்கை உடைக்க முடியுங்கிறதுக்கு ஒரு வாய்ப்பா தான் அது கொடுக்குது.
ம். ம். ம்.
பட் என்னோட இது 214 போட்டியிட மாட்டாருன்னு சொல்லும்போது அந்த இடத்துல எடப்பாடிக்கு பாதிப்பு இல்லைன்னு தான் நான் கருதுறேன்.
ஓகே, நன்றி சார். இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.